Agananuru padal. பாலை பிரிவால் வாடும் தலைவி. திணை: பாலை. துறை: தலைமகன் பிரிவின்கண் வேறுபட்ட தலைமகளது வேறுபாடு கண்டு தோழி சொல்லியது. பாடியவர்: மாமூலனார். பாடப்பட்டவர்: தலைமகள். தூதும் சென்றன தோளும் சேற்றும் ஒதி ஒண் நுதல் பசலையும் மாயும் வீங்கு இழை நெகிழச் சாகை செல்லலொடு நாம் படர் கூறும் அருந்துயர் கேட்பின். நந்தன் வெறுக்கை எய்தினும் மற்று அவன் தங்கலர் வாழி. தோழி வெல்கொடி கால் அன்ன புனை தேர் கோசர் தொல் மூதாலத் அரும் பணைப் பொதியில் இன் இசை முரசம் கடிப்பு இகுத்து இரங்க தெம் முனை சிதைத்த ஞான்றே. மோகூர் பணியாமையின் வகை தலைவந்த மாக்கெழு தானை வம்ப மோரியர் புனை தேர் நேமி உருளிய குரைத்து இலங்கு வெள் அருவிய அரை வாய் உம்பர் மாசு இல் வெண் கோட்டு அண்ணல் யானை வாயுள் தப்பிய அருங் கேழ்வய புலி மா நிலம் நைய குத்தி புகலொடு காப்பு இல வைகும் தேக்கு அமல் சோலை நிரம்பா நீள் இடை போகி அறம் போல் அவ்வளை நிலை நெகிழ்த்தோரே. நம் தூதுவர்கள் சென்று வரவும் அவர் தோள்களை தழுவிக் களிக்கவும் அவனுடைய நெற்றியில் பசலை படராவண்ணம் காக்கவும் முடியவில்லை. அவன் பிரிவால் அணிகலன்கள் தளரவும் மெலிந்து வருந்தவும் துன்பம் அதிகரிக்கவும் நாம் வாடுகிறோம். வெற்றி கொடி கட்டிய விரைந்து செல்லும் குதிரைகள் பூட்டிய தேர்களை உடைய கோசர்கள் பழமையான ஆலமரங்கள் சூழ்ந்த பொதியில் மலையில் முரசு கொட்டி ஆரவாரம் செய்தனர். மோகூரை பணிய வைக்க முடியாததால் பகைமை கொண்டு வந்த மோரியர்களின் பெரிய சேனை தேர்களின் சக்கரங்கள் உருண்டு சென்றதால் வெண்மையான அருவிகள் நிறைந்த மலை பிளவுபட்டது. யானைகள் வாழும் அந்த மலையில் புலிகள் நிலத்தை குத்திப் படுத்துள்ளன. தேக்கு மரங்கள் நிறைந்த சோலைகள் உள்ளன. இப்படிப்பட்ட நீண்ட வழியை கடந்து சென்று உளியால் செய்த வளையல்கள் நெகிழும் அளவுக்கு என்னை வாழச் செய்த காதலன் நந்தனுடைய செல்வத்தையே அடைந்தாலும் அங்கு தங்க மாட்டான். நம் துன்பத்தை அறிந்தால் உடனே திரும்பி வருவான். இது உறுதி. இந்த பாடல் தலைவனைப் பிரிந்த தலைவியின் துயரத்தை தோழியிடம் கூறுவதாக அமைந்துள்ளது. தூது சென்றும் பலனில்லை. தலைவியின் நெற்றி பசலை படர்ந்து வாடுகிறது.
தோழி தலைவன் கோசர்களின் மூதூரில் இருந்தாலும் மோரியர்களுடன் நடந்த போரில் தேக்கு மரங்கள் நிறைந்த சோலையில் தஞ்சம் புகுந்தாலும் தலைவி படும் துயரத்தை அறிந்தால் அங்கே தங்க மாட்டான் என்கிறாள். தலைவியைப் பிரிந்த தலைவன் அவளின் துன்பத்தை உணர்ந்தால் எவ்வளவு பெரிய செல்வத்தையும் உதறிவிட்டு அவளை தேடி வருவான் என்பதை தோழி உறுதிபடக் கூறுகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.